மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அன்பு நேயர்களே, ஒவ்வொரு வாரமும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கிறோம். அது ஒரு புதிய அனுபவமாக இருக்கிறது. புத்தகத்தோடு அதன் ஆசிரியரையும் சந்திப்பது நமக்கு ஒரு அறிமுகம் மட்டுமல்ல, பல்வேறு விதங்களிலே நம்மில் பல அறிஞர்கள் வாழ்கிறார்கள் என்பதை அறிவுபூர்வமாக உணர முடிகிறது. அந்த வகையிலே இன்று நம்மோடு அரங்கத்தில் இணைந்திருப்பவர் அருட்பணியாளர் முனைவர் ஸ்டீபன் ஜெயாடு அவர்கள். அருட்பணியாளர் மாதா தொலைக்காட்சிக்கு புதியவர் அல்ல. ஏற்கனவே புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சியில் நாம் சந்தித்திருக்கிறோம். அன்றாட உணவு எனப்படக்கூடிய விவிலிய வார்த்தை விளக்க நிகழ்ச்சியிலும் மே மாதம் மாதா வணக்க மாதத்தில் ஒரு மாத சிந்தனைகளை கொடுத்தவராகவும் அருட்தந்தை ஸ்டீபன் ஜெயாட் அவர்கள் இருக்கிறார்கள். அருட்தந்தை அவர்கள் திருச்சி மறை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். ஏறக்குறைய இருபத்தி ஏழு ஆண்டுகளாக அருட்பணியாளராக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். தந்தை அவர்கள் தன்னுடைய முனைவர் பட்டத்தை அறிவியலில் மெய்யியல், பிலாசபி ஆஃப் சயின்ஸ் என்பதில் பெற்றிருக்கிறார்கள். இந்த முனைவர் பட்ட ஆராய்ச்சிக்காக இந்தியா மட்டுமல்லாது அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளில் உள்ள பல்கலைக்கழக நூலகங்களிலே தனது ஆராய்ச்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். தற்போது புனேயில் இருக்கக்கூடிய ஞானதீபா பாப்பிரை குருமடத்தில் பேராசிரியராக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கு மட்டுமல்ல, நாட்டின் பல்வேறு கல்வி நிறுவனங்கள், குருமடங்கள் ஆகியவற்றில் பகுதி நேர பேராசிரியராகவும் இன்னும் பல்வேறு வகுப்புகள், பயிற்சிகளை கொடுப்பவராகவும் இருக்கிறார். இந்தியா மட்டுமல்லாமல் Sri Lanka, Jaffna, Singapore, Malaysia, America, Canada போன்ற சர்வதேச நாடுகளில் தன்னுடைய வகுப்புகளை, பகுதி நேர கட்டுரைகளை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். பல்வேறு இதழ்களிலும் ஆசிரியருடைய தந்தையினுடைய கட்டுரைகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஏறக்குறைய பதினான்கு புத்தகங்களை தந்தை அவர்கள் தன்னுடைய படைப்புகளாக கொண்டிருக்கிறார்கள். மிகச் சிறப்பாக நேர மேலாண்மை, மன அழுத்த மேலாண்மை, அறிவியலும் ஆன்மீகமும், நகைச்சுவையும் மனிதகுலமும் என்பவை தந்தையின் கருத்தரங்குகளின் மைய பொருளாக உள்ளன. இவ்வாறு ஆன்மீகத்தோடு நின்றுவிடாமல் அறிவியல், மெய்யியல் என்று எல்லா தளங்களையும் ஒன்றிணைத்து பார்க்கக்கூடிய பன்முக சிந்தனையாளராக அருட்தந்தை இருக்கிறார்கள். அத்தகைய அருட்தந்தை மீண்டுமாக நமது அரங்கத்திற்கு வந்திருப்பது நமக்கு மகிழ்ச்சியும் பெருமையுமே. ஆகவே மாதா தொலைக்காட்சி குடும்பத்தினர் சார்பாக அருட்தந்தை அவர்களை அன்போடு வருக என வரவேற்று வாழ்த்துகிறோம்.
மிக்க நன்றி ஃபாதர். என்னை பற்றி அறிமுகம் கொடுத்ததற்கும் இந்த புத்தகத்தை பற்றி சுருக்கமாக விளக்கியதற்கும் நன்றி. ஏற்கனவே புத்தகம் பேசுகிற நிகழ்ச்சியில் பங்கு பெற்றோம். மீண்டும் இந்த வாய்ப்பு கொடுத்து அழைத்தமைக்கு மிக்க நன்றி.
அன்பு நேயர்களே, இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் அருட்தந்தை ஸ்டீஃபன் ஜெயாடு அவர்களுடைய ஆங்கில புத்தகம். வழக்கமாக தமிழில் சொல்லுவார்கள், கற்றது கையளவு கல்லாதது உலகளவு என்று சொல்லுவார்கள். ஏறக்குறைய இந்த ஒரு கருத்தை சொல்வதை போல ஆங்கிலத்திலே Can we ever know how much we don't know? நமக்கு எவ்வளவு தெரியவில்லை என்பதை நாம் அறிந்திருக்கிறோமா என்று கேள்வி எழுப்புவதாக இந்த புத்தகத்தை அமைத்திருக்கிறார்கள். Philosophical Reflections on Science, Spirituality, Wisdom and Ignorance. Can we ever know how much we don't know? Philosophical Reflections on Science, Spirituality, Wisdom and Ignorance by Reverend Father Doctor Stephen Jayard. இந்த புத்தகத்தை புனேயில் இருக்கக்கூடிய ஞான தீபா நிறுவனத்தினர் வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்களோடு இரு இணைந்து தில்லியில் இருக்கக்கூடிய கிறிஸ்டியன் வேர்ல்டு இம்ப்ரிண்ட்ஸ் என்கிற அமைப்பும் சேர்த்து இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த புத்தகம் மொத்தம் அறுநூற்றி ஐம்பது பக்கங்களை கொண்ட மிக பெரிய புத்தகமாகவே இருக்கின்றது. மிக அருமையான தாளில் மிக எளிமையான அந்த விரித்து படிப்பதற்கு மிகவும் எளிமையான விதத்தில் இருக்கும் விதத்தில் புத்தகத்தின் அந்த ஒரு அமைப்பு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அறுநூற்றி ஐம்பது பக்கங்களை கொண்ட இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது. ஆர்வமுள்ளவர்கள், தேவைப்படுகிறவர்கள் திரையில் தெரிகிற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த புத்தகம் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. Part one, part two. முதல் பகுதி Revisiting the Construal of Science, அறிவியலினுடைய முக்கிய கோட்பாடுகளை விளக்கக்கூடியதாக முதல் பகுதியானது அமைந்திருக்கிறது. அந்த முதல் பகுதியிலே செக்ஷன் ஏ, பி, சி என்று மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. Issues of rationality or methodology, considerations of values or morality, contemplations on consciousness or mind. இது முதல் மூன்று பகுதியாக பகுதி ஒன்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தலைப்புகளாக உள்ளன. இந்த முதல் பகுதியில் மொத்தம் பதினேழு கட்டுரைகள் இடம்பெற்றுள்ளன. பகுதி இரண்டு, insights, implications and instructions of the new construal. ஆக புதிய ஒரு பரிமாணத்தில் பார்க்கக்கூடிய வாழக்கூடிய வாழ்வுக்கான தேடல்கள் இரண்டாம் பகுதியில் இருக்கின்றன. இந்த இரண்டாம் பகுதியானது நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. For science, for spirituality, for ecology, for humanity. தந்தை அவர்களுடைய சிறப்பே தன்னுடைய அனைத்து புத்தகங்களிலுமே அறிவியல் என்ன சொல்லுகிறது, அது மனித உளவியலை உளவியல் ரீதியான பாதிப்புகள் என்ன இருக்கிறது, ஆன்மீக தேடல் எப்படி இருக்கிறது, அதோடு சேர்ந்து இந்த இயற்கை மனித இனத்திற்கு என்று தன்னுடைய எல்லா கட்டுரைகளையும் இந்த வகைகளில் பார்ப்பது தந்தையினுடைய மிக சிறப்பாக இருக்கிறது. ஆக அந்த வகையிலே ஒரு மிகப்பெரிய மிக ஆழமான அறிவியல் மற்றும் ஆன்மீக அதோடு மெய்யியல் உண்மைகளை கொண்டுள்ள இந்த புத்தகத்தை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள் நேயர்களே, நிகழ்ச்சிக்குள்ளாக செல்வோம். வழக்கமா அறிவியலுக்கும் ஆன்மீகமும் நேரடியாக ஒத்து போகாது, அது ரெண்டும் எதிரானது என்று சொல்பவர்கள் உண்டு. ஆனால் இங்கே ஒரு உங்களுடைய இந்த புத்தகத்துக்குள்ள அறிவியல், ஆன்மீகம், மெய்யியல் என்று மூன்று தளங்களை உள்ளடக்கி இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறீங்க. அதை குறித்தும் அதை விட மேலாக இந்த தலைப்பு நாம் எவ்வளவு அறியவில்லை என்பதை அறிந்திருக்கிறோமா என்கிற அந்த தலைப்பு, அது உருவாகிய பின்னணி, அதை குறித்து முதலில் சொல்லுங்க சார்.
மிக்க நன்றி ஃபாதர் அலெக்ஸ். நீங்கள் சொன்ன மாதிரி என்னுடைய முனைவர் பட்டத்திற்கான ஆய்வு இந்த தலைப்பை பற்றி தான், அறிவியலின் மெய்யியல், த philosophy of science. இந்த ஒரு துறையே இப்போ புதிதாக ஒரு சில பத்து ஆண்டுகளாக வந்தது, ரெண்டாயிரம் அதுலேருந்து தான். அதுக்கு முன்னாடி காஸ்மாலஜி, இந்த அண்ட சராசரத்தை பற்றி படிக்கிறது, பிரபஞ்சத்தை பற்றி படிக்கிறது, அது ரொம்ப நாளாக இருக்குது. அது Aristotelian cosmology, Indian cosmology, Egyptian cosmology அப்படின்லாம் இருக்குது. ஆனால் ஃபிலாசபி ஆஃப் சயின்ஸ்ன்றது ஒரு புதிய ஒரு பிரிவு சொல்லலாம், டிசிப்ளின் அப்படின்ட்டு. இப்போ நம்முடைய இந்தியாவில் பல குருமடங்களில் இந்த ஃபிலாசபி ஆஃப் சயின்ஸ் பாடம் நடத்தப்படுகிறது. காஸ்மாலஜி பொதுவாக எல்லா இடத்துலையும் இருக்குது. செக்குலர் யூனிவர்சிட்டிலையும் இந்த ஃபிலாசபி ஆஃப் சயின்ஸ் வந்து ரொம்ப பிரபலமாக ஆகிட்டு இருக்கு. அதில் வந்து எனக்கு ஒரு சில கருத்துக்கள்லாம் ஒரு சில படிப்புகள்லாம் புரிஞ்சுக்கிட்டதுனால என்னுடைய கல்லூரி படிப்பு அறிவியல் ஃபிசிக்ஸு, அப்புறம் இதில் எம்ஏ ஃபிலாசபி பண்ணது யூனிவர்சிட்டியில். இது ரெண்டே இருந்ததுனால ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஒரு சில கருத்துக்களை என்னால் புரிஞ்சுக்க அல்லது அதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீப்பாக போகணுன்னு ஒரு ஆர்வம் வந்தது. அது குறித்து எழுதிய பல கட்டுரையுடைய தொகுப்பு தான் இந்த இது. இந்த தலைப்பு எப்படின்னு, can we ever know how much we don't know? நமக்கு எவ்வளவு தெரியாதுன்றதை எப்பயாச்சும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா? அதான் அந்த ஆன்சர் வந்து ரொம்ப சிம்பிள், நோ. எவ்வளோ தெரியாது நமக்கு எப்பவுமே தெரியாது. நீங்கள் தொடக்கத்தை சொன்னீங்க இல்லையா, கற்றது கையளவு கல்லாதது உலகளவுன்னு சொல்லுவோம். அந்த கல்லாத உலகளவு எவ்வளவு அளவுன்னு நமக்கு தெரியாது. அதை ஒட்டி தான் philosophical reflections on science, spirituality, wisdom and ignorance. இது ஆன்சர் இல்லை, நோ என்பது தெளிவாக இருந்தாலும் அதை விளக்குறதுக்கு ஒரு அறுநூத்தம்பது பக்கம் நான் செலவிட்டிருக்கேன். சம உலகத்தில் எவ்வளோ இருக்குன்னு நமக்கு தெரியாத வரைக்கும் எவ்வளோ நமக்கு தெரியாதுன்றது தெரியாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான், அதுக்கு மேலே ஒன்றும் நமக்கு தெரியாது. அது ரொம்ப ச விளக்கமாக, ஐ மீன் சிம்பிள் உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு வகுப்பில் ஆசிரியருக்கு ஐந்து மாணவர் வரவில்லை அப்படின்னு அவருக்கு தெரியுது. அஞ்சு பேர் ஆப்சண்ட்டுன்னு எப்படி தெரியும்? கிளாஸில் ஐம்பது பேர் இருக்கணும், அதான் ரோல் நம்பர். அங்கே நாற்பத்தஞ்சு தான் இருக்காங்க, அதனால அஞ்சு பேர் வரல அப்படின்னு தெரியும். அந்த கிளாஸில் எவ்வளோ பேர் இருக்கணுன்றது அவருக்கு தெரியல அப்படின்னா எவ்வளோ பேர் ஆப்சன்றது எப்பவுமே அவருக்கு தெரியாது. அந்த ஒரு சின்ன கருத்து தான். அதை வந்து பல கோணங்களில் அதை பார்க்குறோம். சாம நீங்கள் சொன்ன மாதிரி ஃபிலாசபி சயின்ஸ் ரெண்டு சம்மந்தம் இல்லது. ஃபிலாசபி வடக்கே போனால் இது வந்து தெற்கே போகும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அதுக்கு சயின்ஸில் நிறைய ஃபிலாசபிக்கல் இஷ்யூஸ் இருக்குது, ஃபிலாசபிக்கல் சிந்தனைகள் இருக்குது. நான் அடிக்கடி இந்த உதாரணம் சொல்கிறது, நம்முடைய டிகிரி டைட்டில் பாருங்கள், எம்ஃபில் அல்லது P H D, master of philosophy, doctor of philosophy. அவங்க படிக்கக்கூடிய சப்ஜெக்ட் எந்த சப்ஜெக்டாக இருக்கலாம், அது கம்ப்யூட்டர் சயின்ஸாக இருக்கலாம், இன்ஜினியர் இருக்கலாம், கெமிஸ்ட்ரியாக இருக்கலாம், பயாலஜியாக இருக்கலாம். ஆனால் அந்த டைட்டில் வந்து பிஹெச்டின்னு சொல்கிறோம், டாக்டர் ஆஃப் ஃபிலாசபி. ஏன் அந்த ஒரு டிசிப்ளினில் அந்த மாணவர் அந்த ஆராய்ச்சியாளர் அங்குள்ள ஃபிலாசாபிக்கல் இஷ்யூஸை வந்து அவர் டீல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி. எனவே தான் இந்த ஃபிலாசபி எல்லாத்துக்குமே ஒரு சப்போர்ட்டாக அல்லது ஒரு ஃபவுண்டேஷனாக இருக்குது. தொடக்கத்தில் போனோம்னா ஃபிலாசபி சயின்ஸ்ன்ற ஒரு வேறுபாடே கிடையாது. அந்த ஃபிலாசபி சயின்டிஸ்ட்க்கும் ஃபிலாசபர்ஸ்க்கும் வேறுபாடே கிடையாது. நீங்கள் அரிஸ்டாட்டில், கிரேக்க ஃபிலாசபர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து நம்ம இன்றைக்கி ஃபிலாசபர்ஸ் தான் நினைக்கிறோம். ஆனால் நிறைய அறிவியல் காரியங்கள்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த ஃபிலாசபி அந்த அறிவியல் ரெண்டும் ஒன்றா தான் போயிருந்திருக்கு பல நூற்றாண்டுகளாக. இந்த மாடர்ன் டைம்ஸில் தான் ரெண்டு பிரிஞ்சு, ஆனால் இப்போ இருபத்தோராம் நூற்றாண்டு திருப்பி ரெண்டு ஒன்றா சேருதோ அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறோம். அதை பற்றி நம்ம பின்னாடி பேசுவோம். இந்த சயின்ஸ்ன்ற வார்த்தையை ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நாலு தான் காயின் பண்ணியிருக்காங்க. வில்லியம் வெல் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஆங்கிலிக்கன் ப்ரீஸ்ட், ஆங்கிலிக்கன் சயின்டிஸ்ட்டு. அவர் தான் அந்த வார்த்தையை காயின் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி அந்த சயின்ஸ்ன்ற வார்த்தையே கிடையாது. சயின்ஸ் வந்து நேச்சுரல் ஃபிலாசபி, இயற்கையின் தத்துவம், தத்துவியல் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. அதுபோல் சயின்டிஸ்ட் வந்து நேச்சுரல் ஃபிலாசபர் அப்படி தான் சொன்னாங்க. இப்போ ஐசக் நியூட்டனுடைய எழுத்துக்கள் அல்லது அவர் காழ்ந்த வாழ்ந்த காலத்தில் உள்ள எழுத்துக்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சயின்டிஸ்ட் வார்த்தையே இருக்காது. அந்த சயின்டிஸ்ட்டு சயின்ஸ்ன்ற வார்த்தையை கொடுக்கும்போது அதை நிறைய சயின்டிஸ்டே அதை எதிர்த்தாங்க அப்போ உள்ள அறிவியலர். உதாரணமாக கெல்வின் அவர்லாம் சொன்னார், சயின்டிஸ்ட் இது வந்து ஏதோ நாங்கள் பணத்துக்காக சம்பாத்தியத்துக்காக சயின்ஸ் செய்கிற மாதிரி இருக்குது, அது வேணாம், நாங்கள் வந்து எங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கிறோம், அதனால் அந்த சயின்டிஸ்ட் வார்த்தை எங்களுக்கு வேணாம், ஏதோ டென்டிஸ்ட்னு சொல்கிற மாதிரி இருக்குது, அதனால் வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக அந்த சயின்ஸுன்ற வார்த்தைக்கே ஒரு பெரிய பின்புலம் இருக்கிறதுனால அதை எளிதாக நம்ம புரிஞ்சுக்க முடியும், எப்படி சயின்ஸும் அறிவியல் சயின்ஸும் ஆன்மீகம் அல்லது சயின்ஸு ஃபிலாசபி ஒன்றா போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் போக போக பேசுவோம், அந்த விஸ்டம் இக்னரன்ஸை பற்றி நம்ம பேசலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சொல்லுங்க.
நாம் இதில் வழக்கமாக கட்டுரைகளை மையப்படுத்தி புத்தகங்களை பார்ப்போம்.
ம்
ஆனால் இது மிகப்பெரிய புத்தகமாக இருக்கிறதுனால கட்டுரைகளை மையப்படுத்தி போகிறத விட அதனுடைய மையப்பொருட்கள், உள்ளே இருக்கக்கூடிய அந்த கான்செப்ட்ஸ், முக்கியமான ஐடியாலஜிஸ், அதை மையப்படுத்தியே நம்ம போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அதுக்கு முன்னாடி நீங்கள் அறிவியலோடு சேர்ந்து உங்களை ஆராய்ச்சியை பண்ணியிருக்கிறீங்க.
ம்
அறிவியலுக்குன்னு ஒரு சில மெத்தட்ஸ் இருக்கும் இல்லையா, மெத்தட்ஸ் இன் சயின்ஸ், அதை குறித்து இறைமக்களோடு பகிர்ந்து கொண்டால் நலமாக இருக்கும்.
கரெக்ட். ம் நல்ல ஒரு கேள்வி ஃபாதர். மெத்தடாலஜி இன் சயின்ஸ், மெத்தடுக்கு தான் அறிவியலுக்கு ஒரு தனிப்பட்ட அடையாளத்தை கொடுக்குது. ஆனால் என்ன நினைக்கிறேன், சயின்டிஃபிக் மெத்தட்லாம் எப்போதுமே கரெக்டாக இருக்கும், அப்ஜெக்டிவாக இருக்கும், லாஜிக்கலாக இருக்கும், ரேஷ்னலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த மெத்தடை அனலைஸ் பண்ணுறப்ப இந்த ஃபிலாசபி ஆஃப் சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், சாம நினைக்கிறோம் அறிவியல் வந்து அப்சர்வேஷன், ஒரு காரியத்தை பார்த்து அதுலேருந்து அவருடைய தியரியை கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் observation is not the first beginning. அப்சர்வேஷன்லேருந்து ஆரம்பிக்கிறதுல மாறாக ஒரு கேள்வியிலேருந்து தான் அந்த மெத்தட் ஆரம்பிக்குது. ஸ்டேட்டிங் the problem, இதுதான் ஒரு கேள்வி. அந்த கேள்விக்காக ஒரு தற்காலிகமான ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க, ஹைப்போதிசிஸ், டென்டேட்டிவ் சொல்யூஷன். அந்த சொல்யூஷன் சரியா தவறான்னு பார்க்கறதுக்காக தான் இந்த அப்சர்வேஷன் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வருவாங்க. ஆக நம்ம சாதாரணமாக ஃபஸ்ட்டு பாயிண்ட்னு நினைக்கிற அந்த அப்சர்வேஷன் மூணாவது இடத்துல தான் இருக்குது. அப்புறம் அந்த அப்சர்வேஷன் அதுக்கு எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லாம் செய்கிறாங்க. அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் முடிவில் கிடைக்கக்கூடிய அந்த முடிவுகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த முடிவுகள் பல வகைகளில் வரும். ஒரு சில எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் முடிவு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் டிஸ்பிளே வரும், செவன் பாயிண்ட் டூ ஒன். ஒரு சில வந்து கிராஃப் மாதிரி வரும், நம்ம இசிஜிலாம் எடுத்திங்கன்னா அந்த கிராஃப் வரும். ஒரு சில வந்து மேப் மாதிரி வரும், நம்ம எக்ஸலாக எடுத்தால் வந்து மேப் வரும். அல்லது வெறும் point readings three point seven seven point seven அப்படின்னு சொல்லி பாயிண்ட் ரீடிங்ஸ் வரும். இந்த ரிசல்ட்ஸ்லாம் இன்டர்பிரேட் பண்ணணும். அப்போ தான் சயின்ஸுடைய அந்த மெத்தடை வந்து முடிவுகுது. அந்த மெ இன்டர்பிரேட் பண்ணுறப்ப ஒரு அறிவியலாளருடைய அவருடைய தனிப்பட்ட திறமை, அவருடைய தனிப்பட்ட ஆளுமை, அவருடைய பிலீஃப் சிஸ்டம்ஸ், வேல்யூ சிஸ்டம்ஸ், இதெல்லாம் அதில் வந்து ஒரு ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ஒரு சின்ன உதாரணம் சொன்னாலும், ஒரு எக்ஸ்ரே ஷீட்டு நீங்கள் டாக்டர்கிட்ட கொண்டு போய் காட்டுறீங்க. அவர் ஜூனியர் டாக்டர் பிகினராக இருந்தால் அந்த எக்ஸ்ரே நிறைய நேரம் பார்ப்பார், அதில் வெளிச்சத்தில் பார்ப்பார், அந்த ஒரு வெள்ளை பெட்டி லைட் இருக்கும் அதில் போட்டு பார்ப்பார். நமக்கு ஒரு திருப்தி, சரி நம்ம கொண்டு வந்து எக்ஸ்ரே ரொம்ப நேரம் பார்க்குறாருன்ட்டு. இதே ஒரு சீனியர் டாக்டர் எக்ஸ்பர்ட்டை பாருங்கள், அவர் அந்த எக்ஸ்ரே இப்படி கையில் எடுத்துகிட்டு பார்த்துட்டு உடனே கீழே வச்சிருவார், வச்சு உடனே மருந்து எழுத ஆரம்பிச்சிருவார். ஆக நம்ம இவ்வளோ செலவு பண்ணி கொண்டு போனால் கொஞ்ச நேரம் கூட பார்க்கல அப்படின்னு. ஆனால் அந்த டாக்டருக்கு தெரியும் எங்கே பார்க்கணும், என்ன இருக்குது இல்லைன்றது அவருக்கு தெரியும். ஆக ஒரு ஆராய்ச்சியாளருடைய தனிப்பட்ட அந்த அனுபவமும் அதில் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனால் சயின்ஸ் வந்து வெறும் லாஜிக், வெறும் ரேஷனாலிட்டி, அப்ஜெக்டிவிட்டி, ப்ரொக்ரெசிவ்னஸ் இதை மட்டும் வச்சு கிடையாது, அதையும் தாண்டி பல அம்சங்கள் இருக்கிறது அப்படின்றதான் அதில் விளக்கியிருக்கேன்.
இதை சயின்ஸை பற்றி நம்ம பேசும்பொழுது எல்லாமே ஃபேக்ட்ஸ், அதை அதை மையப்படுத்தி தான் போகும். அல்லது சயின்ஸ் இது சொன்னால் இது இப்படி தான் ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிறத அது மட்டும்தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். பட் சயின்ஸ்லையுமே வந்து சில ப்ரிசம்ஷன்ஸ் இருக்கத்தான் செய்யுது அப்படிங்கிறதையும் பின்னாடி சொல்லியிருக்கீங்க. அதை குறித்தும் கொஞ்சம் இந்த நேரத்தில் சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆமாம், நம்ம சாதாரண சொல்லுவோம் விசுவாசம் அல்லது மதம், ஆன்மீகம் அல்லது தத்துவியல், இதில் தான் நிறைய அசம்ஷன் இருக்குது, ப்ரூவ் பண்ண முடியாத காரியங்கள் இருக்குது, அதில் வச்சு தான் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் அறிவியலும் கூட பல அசம்ஷன்ஸில் தான் ஆரம்பிக்குது. ஒரு பொருளை முழுமையாக அளந்து விட முடியும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு, அல்லது ஒரு பொருளை முழுமையாக செயல்பாடை அறிந்து கொள்ள முடியும் என்ற எதிர்பார்ப்பு, இதெல்லாம் ஒரு அசம்ஷன். ஒன்று ரெண்டு உதாரணம் சொல்லப்போனால், இந்த இண்டக்டிவ் ரீசனிங் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஒரு சில குறிப்பிட்ட காரியங்களை நான் பார்த்துருக்கேன், அதுலேருந்து ஒரு பெரிய முடிவை நான் கொண்டு வரேன். இப்போ காக்கா, க்ரோஸ் ஆர் பிளாக், அடிக்கடி நம்ம சொல்லக்கூடிய ஆல் க்ரோஸ் ஆர் பிளாக், அது எப்படி நமக்கு தெரியும்? பல க்ரோஸ் காக்காய்களை நம்ம கருப்பாக இருக்கிறத பார்த்துருக்கோம். அந்த பார்த்த எண்ணிக்கை காக்கா ஒரு ஒரு லட்சமாக இருக்கலாம், பத்து லட்சமாக இருக்கலாம். ஆனால் அதுலேருந்து எல்லா காகங்களும் கருப்புன்னு எப்படி நான் முடிவுக்கு வர முடியும்? அது ஒரு அசம்ஷன். இது வரைக்கும் முன்னாடி இருந்துச்சுன்னா பின்னாடி இப்படி தான் இருக்கும், இந்த future will resemble the past அப்படின்னு ஒரு அடிப்படையான ஒரு அசம்ஷன். அந்த ஒரு அசம்ஷன் இல்லை அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி அறிவியலால் செயல்பட முடியாது இல்லையா? ஏன்னா நம்ம ஒரு கோடி காக்கா பார்த்துருந்தாலும் எங்கேயாச்சும் ஒரு காக்கா வெள்ளையாக இருக்க வாய்ப்பு இருக்குது, இருக்குமா இல்லையோ, ஆனால் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படி எம்பிரிக்கல் வேர்ல்டில் இந்த ரிசர்ச் பண்ணுறப்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் சர்டனிட்டி இருக்க முடியாது. ஆனால் அறிவியல் வந்து அதை வச்சு தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
ரொம்ப அருமையாக அந்த விளக்கத்தையும் சொன்னீங்க சாமி. அறிவியலுக்கு சில அந்த ஒரு எல்லாமே வந்து ரொம்ப தெளிவாக சொல்வதில்லை, சில அசம்ஷனை பேஸ் பண்ணி தான் அறிவியல் போகிறது அப்படிங்கிறது.
வரையறைகள்
இது இதுவே இதுவே அறிவியலினுடைய அந்த ஒரு வரையறை, ஒரு லிமிட்டாக பார்க்கலாமா? இல்லை அந்த லிமிட் லிமிட்டேஷன்ஸ் இன்னும் அறிவியலுக்கு வேற என்ன இருக்கிறது, அதை குறித்தும் கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
என்ன நிறைய இருக்குது. இப்போ உதாரணமாக நம்ம சாம ஆன்மா அல்லது மீட்பு, வானதூதர், கடவுளுடைய இரக்கம், இதான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியாதெல்லாம் மறைபொருள், மிஸ்ட்ரி அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இன்றைக்கி நம்ம முன்னாடி இருக்க இந்த டேபிளே ஒரு பெரிய மிஸ்ட்ரி தான். ஏன்னா இந்த டேபிள் வந்து நம்ம பார்க்குறதுக்கு ஆர்த்தர் எடிங்டன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அறிவியல் மேதை, அவர் சொல்கிறாரு, நான் டேபிளுக்கு முன்னாடி எழுந்த எழுதுறதுக்கு உட்காந்து பார்க்கும்போது ரெண்டு டேபிளை நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு. ஆனால் ஒரு டேபிள் தான் இருக்குது, கண்ணில் ப்ராப்ளம்னு நினைக்கக்கூடாது, ஒரு டேபிள் தான். அவர் ரெண்டு டேபிள் சொல்கிறது என்னது, என்னுடைய கண்கள் சென்சஸ் காட்டக்கூடிய ஒரு டேபிள், அது ப்ரௌன் கலரில் இருக்குது, இவ்வளோ நீள அகலத்தில் இருக்குது, இவ்வளோ திக்னஸ் இருக்குது, நான் கையை உள்ளே விட்டால் அது போகாது, ஸ்ட்ராங்காக இருக்குது, அதோடைய சென்சஸ் சொல்கிறது. ஆனால் அறிவியல் என்ன சொல்லுது, இந்த டேபிள் வந்து Billions of molecules, கோடான கோடிக்கணக்கான மாலிகூல்ஸ், மூலக்கூறுகள் இருக்குது. அந்த ஒவ்வொரு மூலக்கூறும் அணுக்களால் செய்யப்பட்டது. அந்த அணுக்கள் நடுப்புற நியூக்ளியஸ் இருக்குது, அதை சுற்றி எலக்ட்ரான் ஓடுது. இந்த நியூக்ளியஸுக்கும் எலக்ட்ரானுக்கு இடையில எம்டி ஸ்பேஸ், வெற்றிடம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அது அறிவியல் சொல்லுது. இப்போ இந்த வெற்றிடம்லாம் எல்லாம் ஒன்றா சேர்த்து போட்டோம்னா அந்த வெற்றிடமாக தானே இருக்கணும். உள்ள கை விட்டா உள்ளே போகணும்ல, ஆனால் போலியே. ஆக மிஸ்ட்ரி ஸ்டார்ட்ஸ் தேர். நம்ம சாம மேட்டர் டசன்ட் மேட்டர் அப்படின்னு சொல்லுவோம், மேட்டர் மேட்டர்ஸ். ஆக அந்த அடிப்படையில் எல்லாமே ஒரு எனர்ஜி is dancing. அங்கே வந்து ஒரு திடப்பொருள் ஜடப்பொருள்னு ஒன்றுமே கிடையாது. Everything is energy. அதான் இன்னும் குவாண்டம் ஃபிசிக்ஸில் போனால் இன்னும் அதிகமாக பார்க்கலாம்.
அறிவியலை பற்றி பேசும்பொழுதும் நிறைய விஷயங்கள் நமக்கு இது மாதிரியான ஆழமான யோசித்து பார்க்கப்போ ரொம்ப யதார்த்தமாக கடந்து போகிற விஷயம் மாதிரி இருக்கு. ஆனால் பட் இதுக்குள்ளே இவ்வளவு அறிவியல் இருக்குது. அந்த அறிவியல் உண்மை தெரியும் போது அது இன்னும் புதிய உண்மைகளுக்கு நம்மை அழைத்து செல்லும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க சாமி.
அந்த when science solves one mystery it creates ten other mysteries அப்படின்னு சொல்லுவாங்க.
அறிவியலில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயங்கள் இன்ட்யூஷன். ஒரு பக்கம் இன்ட்யூஷன், இன்னொரு பக்கம் இமேஜினேஷன். இது ரெண்டும் அறிவியலோடு இணைந்து பார்க்கிற பொழுது என்ன விதமான பயன்பாட்டிற்குள்ளாக வருகிறது, அதை பற்றி சொல்லுங்க.
கரெக்ட். இன்ட்யூஷனை வந்து உள் உணர்வு அப்படின்னு சொல்லுவோம். இமேஜினேஷன் வந்து கற்பனை. நம்ம சாமான் நினைக்கிறோம் அறிவியல் எல்லாமே கண்ணால் பார்த்து அதுலேருந்து வரதான் முடிவு பண்ணி செய்கிறாங்க, இங்கே கற்பனைக்கோ அல்லது இமேஜினேஷன் இன்ட்யூஷன் இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஐன்ஸ்டைன் அழகாக சொல்லுவார், in science imagination is more important than knowledge. அறிவை விட இந்த கற்பனை தான் அதிகமாக முக்கியம் அப்படி. ஏன்னா இன்றைக்கி இயற்கை கொடுக்கறது ஒரு உதாரணமாக கோலம் போடுவோம் இல்லையா, கோலம் போடுறதுக்கு முன்னாடி புள்ளிகளை வைப்போம். அந்த புள்ளிகளை தான் அந்த இயற்கை கொடுக்குது. அந்த புள்ளிகளை எப்படி இணைக்கிறோன்றது நம்முடைய இமேஜினேஷன், அந்த இன்ட்யூஷன். அந்த டேட்டா, அந்த data how it becomes knowledge இல்லையா, how it becomes information, அது நம்மளுடைய சேர்க்கை. இப்போ ஒரே டேட்டாவை நீங்கள் வேறு மாதிரி பார்க்கலாம், நான் வேறு மாதிரி பார்க்கலாம். அந்த இன்ட்யூஷன் இமேஜினேஷன் வந்து ரொம்ப முக்கியம். அந்த இன்ட்யூஷன் தன்னிலேயே அறிவியலானது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அறிவியலில் அந்த இன்ட்யூஷன் வந்து ரொம்ப மிக முக்கியமான ஒரு ஒரு ரோல் அதுக்கு உள்ளது. ஒரு கற்பனையில் அவர் வந்து கற்பனையில் வரக்கூடியது அல்லது கனவுல வரக்கூடியது, இதெல்லாம் ஒரு அறிவியல் கூற்றை கண்டுபிடிக்கிறதுக்கு முக்கியமாக அது வேலை செய்யலாம். இந்த இடத்துல தான் இந்த நாளை வந்து கம்பேர் பண்ணலாம். Data, information, knowledge and wisdom. அந்த புத்தகத்துடைய அந்த தலைப்பு கூட நீங்கள் பார்க்குறீங்க, விஸ்டம் இல்லையா. இந்த டேட்டான்றது இப்போ நம்ம வெஜிடபிள் கார்டனில் இருக்க வெஜிடபிள்ஸ்லாம், காய்கறிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் டேட்டா. அதை வந்து கழுவி அறுத்து சமையலுக்கு ரெடியாக வைக்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து இன்ஃபர்மேஷன். அது அப்புறம் அந்த இன்ஃபர்மேஷனை வந்து சமைச்சு ஒரு உணவாக வருது, அது வந்து நாலேஜ். அந்த சமைச்ச உணவை நம்ம சாப்பிட்றோம், நம்ம சாப்பிட்டு நம்முடைய உடம்பு வந்து அதுலேருந்து சத்துக்களை கிரகிச்சு பார்த்தீங்களா, அதான் விஸ்டம். ஆக இந்த நாலுமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. ஆனால் wisdom is different from knowledge, knowledge different from information. Information is different from data. இன்னும் ஒன்று சொல்ல போனோம்னா, இந்த டேட்டா, இன்ஃபர்மேஷன், நாலேஜுக்கெலாம் இன்றைக்கி பல்கலைக்கழகத்தில் வகுப்புகள் இருக்குது. டேட்டா அனாலிசிஸ் கோர்ஸ் இருக்குது, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பெரிய படிப்பு, நாலேஜ் மேனேஜ்மெண்ட் ஒரு படிப்பு இருக்குது. ஆனால் விஸ்டத்துக்குன்னு எங்கேயாச்சும் ஒரு டிகிரி கொடுக்குறாங்களா? நான் அந்த யூனிவர்சிட்டியில் பிஏ விஸ்டம் முடிச்சுட்டு வந்திருக்கேன் அல்லது எம்எஸ்சி விஸ்டம் முடித்தேன் அப்படின்னு சொல்லி விஸ்டம் கிடையாது. இது எந்த விதமான அறிவியலும் நமக்கு கொடுக்காது. அங்கே தான் இந்த ஆன்மீகமும் தத்துவியலும் நம்முடைய சொந்த அனுபவங்களும் மற்றவங்களுடைய கலந்து பேசுகிறது இதெல்லாம் அங்கே வந்து முக்கியமாக பயன்பெறுது. அதனால் நம்ம அறிவியலை பற்றி சாதாரணமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு கருத்தாக்கம் அதை கடந்து நம்ம போகணுன்றதான் இந்த புத்தகத்துடைய ஒரு மைய கருத்து. அந்த கான்ஸ்ட்ரோல் ஆஃப் சயின்ஸ். இது வரைக்கும் நம்ம சயின்ஸ் எப்படி பார்த்துருக்குறோம், இன்னைக்கு ஃபிலாசபி ஆஃப் சயின்ஸ் சயின்ஸ் என்னை பற்றி என்ன சொல்லுது, அந்த ஒரு வேறுபாடு தான் இந்த முக்கியமான ஒரு கருத்து.
Is there any values in science?
ம் சாதாரண மதிப்பீடுகள் அல்லது நம்ம வேல்யூஸு இதெல்லாம் அந்த சயின்ஸில் வந்து இல்லை. சயின்ஸ் வந்து அவருடைய விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டது. சயின்ஸ் வந்து ஃபேக்ட்ஸ் என்ன, அப்சர்வேஷன்னா இதை பற்றி தான் போகுது. அங்கே வந்து வேல்யூஸுக்கு மதிப்பு இல்லை, பிலீஃப்ஸுக்கு மதிப்பு இல்லை அப்படின்னு ரோல் கிடையாது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் values play an important role. அது என்னுடைய தீசில் கூட ரேஷ்னாலிட்டி, ரீசனபிள்னஸ் அது ரெண்டையும் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணியிருக்கேன். சயின்ஸ் வந்து வேல்யூ நியூட்ராலிட்டி, அதே போல் வேல்யூ பவுண்ட் பார்க்குறப்ப இன்றைய அறிவியல் அறிஞர்கள், இன்றைய ஃபிலாசபர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க, சயின்ஸ் ஆல்சோ வேல்யூ பவுண்ட். ஏன்னா சயின்ஸ் வந்து நம்முடைய வாழ்க்கையில் வந்து ஒரு தகவலை தான் கொடுக்கும் இல்லையா? அந்த தகவலை வந்து எப்படி பயன்படுத்துன்றது அறிவியல் நமக்கு சொல்லாது. உதாரணமாக நியூக்ளியர் பவர், நியூக்ளியர் அபரிவிதமான சக்தி, ஒரு நியூக்ளியஸை பிளந்தோம்னா அதுலேருந்து எவ்வளோ சக்தி வருது, அதை வச்சு நீங்கள் இன்றைக்கி உலகத்தில் உள்ள தேவையான எனர்ஜி நீட்ஸ், ஆற்றலுடைய தேவையெல்லாம் நிறைவேற்றலாம் ஒரு பாசிட்டிவான நேர்மறையான கன்ஸ்ட்ரக்டிவ் வேஸில். ஆனால் அதே நியூக்ளியர் பவர் வச்சு ஒரு நியூக்ளியர் பாம்பு செஞ்சு ஒருத்தர் ஒருத்தர் அழிச்சிக்கலாம். ஐன்ஸ்டைன் சொல்கிறாரு, தேர்ட் வேர்ல்டு வார்னு ஒன்று வந்துச்சுன்னா அங்கே ஜெயிக்கிறவங்க இருக்க மாட்டாங்க, தோக்கிறவங்க இருக்க மாட்டாங்க. There won't be any winners or losers. என்கிட்ட என்கிட்ட நியூக்ளியர் பவருக்கும் உங்கள்கிட்ட நியூக்ளியர் பாம்பு இருக்கும், ஒருத்தர் மேலே ஒருத்தர் போட்டு எல்லாமே இறந்துருவோம். வெறும் இந்த கட்டடங்கள் தான் இருக்கும், ஒரு ஜீவராசி கூட இருக்காது. புல் பூண்டு பறவைகள் மிருகங்கள் மணி எல்லாமே போயிடும். இந்த கட்டடங்கள் மட்டும் நம்மளை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மனிதர்களாம் இவ்வளோ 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 பெரிய கட்டடத்தை கட்டணும்னு கட்டி தெரிஞ்சு வச்சுட்டாங்க, ஆனால் அந்த கட்டடத்தில் எப்படி வாழணுன்றதை அவங்க தெரிஞ்சு வச்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஆக அந்த நியூக்ளியர் பவர் சரியான முறையில் பயன்படுத்த க வேல்யூஸ் கண்டிப்பாக வேணும்,
மதிப்பீடுகள் இல்லாத எந்த ஒரு துறையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை.
வாய்ப்பு கிடையாது. ம்
அப்படி இருக்குதுன்னா அந்த துறை ஒரு ஆபத்தான துறையாக தான் இருக்க முடியும் அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க.
ம்
நிச்சயமாக இந்த புத்தகத்தை வாசிப்பவர்களுக்கு பன்முகப்பட்ட அறிவும் அனுபவமும் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த ஒரு அருமையான ஆய்வு நூலை வெளியிட்டிருக்கக்கூடிய உங்களுக்கு மாதா தொலைக்காட்சியின் சார்பாக வாழ்த்துக்களையும் மீண்டுமாக பாராட்டுதல்களையும் நன்றிகளையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அன்பு நேயர்களே, இன்னும் நம்மில் பலர் புதிய எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள்.
அவர்களுடைய எழுத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அவற்றை உலகறிய செய்ய நாங்கள் காத்திருக்கிறோம். அன்பு நேயர்களே, நிகழ்ச்சியை கண்டு ரசித்திருப்பீர்கள், மகிழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். இந்த புத்தகம் தேவைப்படுகிறவர்கள் திரையில் தெரிகிற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.